வணக்கம். இன்றைய செய்திகள். தமிழகத்தில் தற்போது பயன்பாட்டில் உள்ள நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் வாகனங்களில் அறுபத்தி ஆறு சதவீத வாகனங்கள் பழுதுடன் இயக்கப்பட்டு வருவதாக புகார் எழுந்துள்ளது. இதனால் துரிதமாக செயல்பட்டு நோயாளிகளை காப்பாற்றுவதில் சிக்கல் எழுந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. மாநில சுகாதாரத்துறை புள்ளி விவரங்களின்படி தமிழகத்தில் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் வாகனங்கள் ஆயிரத்து முன்னூற்று ஐம்பத்து மூன்று இயக்கப்படுவதாக கூறப்படுகிறது. சாலை விபத்துகளுக்கு பதினொன்று புள்ளி நான்கு ஆறு நிமிடங்களில் அழைப்பிடங்களுக்கு செல்வதாக கூறப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மட்டும் விபத்தில் சிக்கிய இரண்டு புள்ளி ஒன்பது மூன்று லட்சம் பேரை மீட்டு அரசு மருத்துவமனையில் சேர்த்துள்ளனர். இந்நிலையில் கடந்த நான்கு ஆண்டுகளாக புதிதாக கூடுதல் வாகனங்கள் வழங்கப்படவில்லை என்றும் மூன்று ஆண்டுகளாக பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ளவில்லை எனவும் புகார் எழுந்துள்ளது. இதுகுறித்து நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் தொழிலாளர் சங்க மாநில பொதுச் செயலாளர் ராஜேந்திரன் கூறும்போது, தமிழகத்தில் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் சேவை திட்டத்தின் கீழ் ஆறாயிரம் பேர் சுழற்சி முறையில் பணியாற்றி வருகிறோம். ஆயிரத்து முன்னூறுக்கும் மேல் வாகனங்கள் இருந்தன. தற்போது பயன்பாட்டில் தொள்ளாயிரம் வாகனங்களே உள்ளன. அதிலும் அறுநூறு வாகனங்களை பல்வேறு பழுதுகளுடன் தான் இயக்கி வருகிறோம். அவசர சமயங்களில் பிரேக் டவுன் ஆவதையும் விபத்து உள் விபத்துக்கு உள்ளாவதையும் தவிர்க்க முடியவில்லை. தற்போது பனிரெண்டு மணி நேரம் தொடர்ந்து வாகனம் இயக்குவதால் சோர்வடைகிறோம். பணி நேரத்தை எட்டு மணி நேரமாக மாற்ற வேண்டும். ஊதிய உயர்வை பத்து சதவீதமாக குறைத்துள்ளனர். விலைவாசி ஏற்றம், பணி சுமைக்கு ஏற்ப ஊதிய உயர்வு வேண்டும் என்றும் கூறியுள்ளார். அரசு மருத்துவமனைகளில் இன்ஃபுளுயன்சா காய்ச்சலுக்கு பயன்படுத்தப்படும் ஓசல்டெமிவீர் மற்றும் உடலில் யூரிக் அமிலத்தை குறைக்க பயன்படுத்தப்படும் அலோபுரினோல் உள்ளிட்ட மாத்திரைகளுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. தமிழகத்தில் அரசு மருத்துவமனைகளுக்கு தமிழ்நாடு மருத்துவ பணிகள் கழகம் சார்பில் மருந்து மாத்திரைகள் கொள்முதல் செய்யப்படுகின்றன. அத்துடன் தேவைக்கு ஏற்ப நேரடியாக வெளிச்சந்தையில் கொள்முதல் செய்யும் வகையில் மருத்துவமனைகளுக்கு தனித்தனியாக நிதியும் ஒதுக்கப்படுகிறது. ஆனால் தமிழகத்தில் உள்ள பிரதான மருத்துவமனைகளான சென்னை ராஜீவ்காந்தி, ஸ்டான்லி, ஓமந்தூரார், கிண்டி உள்ளிட்ட மருத்துவமனைகளில் இதயம் மற்றும் புற்றுநோய் சிகிச்சைகளுக்கான உயிர்காக்கும் மருந்துகளுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. இங்கு டாக்டர்கள் பரிந்துரை செய்யும் மருந்து மாத்திரைகளை பெரும்பாலும் வெளியில் உள்ள மருந்தகங்களில்தான் வாங்க வேண்டியுள்ளது. குறிப்பாக அட்டோர்வாஸ்டடின், நோட்டோசி நோட்டோசிஸ், டாம்சுலோன் உள்ளிட்ட மாத்திரைகள் அரசு மருத்துவமனைகளின் மருந்தகங்களில் கிடைப்பதில்லை என்றும், அதேபோல இன்ஃபுளுயன்சா காய்ச்சல் பாதிப்புக்கு பயன்படுத்தப்படும் மருந்து மாத்திரைகளும் சிறுநீரக கற்களுக்கு சிகிச்சை அளிக்க பயன்படுத்தப்படும் அலோபுரினோல் உள்ளிட்ட மாத்திரைகளும் தரப்படுவதில்லை என்றும் கூறப்படுகிறது.
அதிகாரப்பூர்வ அறிவிப்பின்றி நிலங்களுக்கான வழிகாட்டி மதிப்புகளை முப்பது சதவீதம் வரை பதிவுத்துறை உயர்த்தியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் நிலங்களுக்கு சர்வே எண் மற்றும் தெருவாரியாக வழிகாட்டி மதிப்புகளை பதிவுத்துறை நிர்ணயிக்கிறது. இந்த மதிப்புகள் அடிப்படையில் சொத்து விற்பனை பத்திரங்கள் பதிவு செய்யப்படும். கடந்த இரண்டாயிரத்து பனிரெண்டாம் ஆண்டுதான் வழிகாட்டி மதிப்புகள் ஒட்டுமொத்தமாக சீரமைக்கப்பட்டன. அதன் பின் அதில் சில மாற்றங்கள் செய்யப்பட்டன. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் நடைமுறையில் இருந்த வழிகாட்டி மதிப்பில் பத்து சதவீதம் உயர்த்தப்பட்டது. இதற்கான காரணமாக வழிகாட்டி மதிப்புகளில் காணப்பட்ட வேறுபாடுகள் சரி செய்யப்பட்டதாக கூறப்பட்டது. இதனால் இரண்டாயிரத்து பனிரெண்டாம் ஆண்டிற்கு பின் வழிகாட்டு மதிப்புகள் உயர்த்தப்படவில்லை என்ற கருத்தில் பதிவுத்துறை அதிகாரிகள் இருக்கின்றனர். அதே நேரம் வழிகாட்டி மதிப்புகளை சீரமைக்க உயர்நிலை குழு அமைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தமிழகம் முழுவதும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு எதுவுமின்றி வழிகாட்டு மதிப்புகள் முப்பது சதவீதம் உயர்த்தப்பட்டுள்ளன. சமீபத்தில் நடந்த சீராய்வு கூட்டங்களில் புதிதாக பதிவுக்கு பத்திரங்கள் வரும்போது வழிகாட்டி மதிப்பை முப்பது சதவீதம் வரை உயர்த்தி அதற்கு அதற்கு ஏற்ப முத்திரை தீர்வை கட்டணங்களை வசூலியுங்கள் என அத்துறை அமைச்சர் மூர்த்தி வாய்மொழி உத்தரவு பிறப்பித்துள்ளார். அமைச்சர் உத்தரவை அறிவிப்பின்றி அமல்படுத்தும் போது பொதுமக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபடுகின்றனர் என சார்பதிவாளர்கள் கூறுகின்றனர். பதிவுத்துறை அதிகாரி ஒருவர் இது குறித்து கூறும்போது, நிலங்களின் சந்தை மதிப்பு வெகுவாக உயர்ந்து வரும் நிலையில் சிலர் தனிப்பட்ட தேவைகளுக்காக வழிகாட்டி மதிப்பை விட கூடுதல் மதிப்பில் பத்திரங்களை பதிகின்றனர். இதை ஆதாரமாக வைத்து அந்தந்த பகுதிக்கான வழிகாட்டி மதிப்புகளை முப்பது சதவீதம் வரை உயர்த்த அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இந்த புதிய மதிப்புகளை இணையத்தில் பதிவேற்றம் செய்ய அனுமதிக்கப்படவில்லை. இணையதளத்தில் பதிவேற்றம் செய்ய அனுமதி வழங்கப்படவில்லை. இதனால் புதிதாக சொத்து பத்திரங்களை பதிவு செய்வோர் இணையதளத்தில் உள்ளதை விட கூடுதல் மதிப்பை சார்பதிவாளர் தெரிவிக்கும் போது அதிர்ச்சி அடைகின்றனர். சொத்துக்களின் சந்தை மதிப்பு வெகுவாக உயர்ந்துள்ள நிலையில் வழிகாட்டி மதிப்புகள் உயர்வதை தவிர்க்க முடியாது என்றும் அவர் கூறியுள்ளார். திருநெல்வேலி மாவட்டம் வள்ளியூரில் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதிக்கு சிலை அமைக்க அனுமதி கேட்டு தமிழக அரசு தாக்கல் செய்த மனுவை உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. வள்ளியூர் காய்கறி சந்தை நுழைவாயில் அருகே கருணாநிதியின் வெண்கல சிலை மற்றும் பெயர் பலகை அமைக்க வள்ளியூர் பேரூராட்சி தீர்மானம் நிறைவேற்றியது. தொகுதி சட்டசபை உறுப்பினர் நிதியின் கீழ் சிலையை நிறுவுவதற்கான ஒப்புதலையும் அரசிடம் இருந்து பேரூராட்சி பெற்றது. இந்நிலையில் கருணாநிதி சிலை அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து பால்சாமி என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். மனுவை விசாரித்த உயர்நீதிமன்றம் கருணாநிதி சிலைக்கு அனுமதி மறுத்ததோடு பொது இடங்களில் மக்களுக்கு இடையூறாக இருக்கும் பிற சிலைகளை அகற்றவும் உத்தரவிட்டது. இந்த உத்தரவை எதிர்த்து தமிழக அரசு சார்பில் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. இந்த மனு மீதான விசாரணை நீதிபதி விக்ரம்நாத் தலைமையிலான அமர்வுக்கு முன்பு விசாரணைக்கு வந்தது. தமிழக அரசு சார்பில் மூத்த வழக்கறிஞர் வில்சன் ஆஜராகி வாதாடினார். மனுவை விசாரித்த நீதிபதிகள் தமிழக அரசின் மேல்முறையீட்டு மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டனர். உத்தரவில் ஒரு தலைவரின் புகழை பரப்ப நிறுவப்படும் சிலை பொது இடத்தில் மக்களுக்கு இடையூறாக இருக்கும் என கருதியே சென்னை உயர்நீதிமன்றம் மறுப்பு தெரிவித்துள்ளது. எனவே அந்த உத்தரவில் தலையிட விரும்பவில்லை என்று நீதிபதிகள் தெரிவித்துள்ளனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.